ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். அன்பானவர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நீங்க நல்லா இருக்கணும். நன்றாய் இருப்பதற்காகவே இந்த வார்த்தைகள் உங்களுக்காக பேசப்படுகிறது. தேவனுடைய வார்த்தை நம்மை பலப்படுத்துகிறது. காரணம், தேவனுடைய வார்த்தைகள் ஒவ்வொரு வார்த்தைகளுக்குள்ளும் ஜீவன் இருக்கிறது. தேவனுடைய வசனங்கள், வார்த்தைகள் ஜீவனாயும் ஆவியாயும் இருப்பதாக நாம் வாசிக்கின்றோம். கர்த்தருடைய வசனத்தை சரியான விதத்திலே நீங்கள் உள்வாங்கிக் கொள்கிற போது அந்த வார்த்தை உங்களுக்குள்ளே ஜீவனை உண்டாக்குவது மாத்திரமல்ல, அந்த ஜீவன் பரிபூரணப்படுகிறது. நீங்கள் இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்திலே மாறுபட்ட கோணத்திலே தெய்வத்தினுடைய வல்லமையை, வலிமையை பெற்றுக்கொள்ளுகிற ஒரு பாக்கியத்தை கர்த்தர் உங்களுக்கு தருகிறார். ஒவ்வொரு நாளும் ஒரு வாக்குத்தத்த வசனத்தின் அடிப்படையில உங்களோடு தேவனுடைய வார்த்தையை நான் பகிர்ந்து கொண்டு வருகிறேன். vaalvalikkum vaakuthatham வார்த்தை என்கின்ற இந்த செய்தி உங்களில் அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கிறது என்பதை நினைக்கும் பொழுது மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த வார்த்தையின் ஊடாக கர்த்தர் நமக்கு ஒரு புதிய நம்பிக்கை தருகிறார், புதிய பலனை கொடுக்கிறார், புதிய சத்துவத்தை நாம் அனுபவிக்க முடிகிறது. இந்த நாளிலே தேவன் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்த வார்த்தை என்ன என்றால், ஆதியாகம புத்தகம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். நான் உன்னோடே கூட இருந்து உன்னை ஆசீர்வதித்து உன் சந்ததியை பெருக பண்ணுவேன். மூன்று காரியங்களை இந்த வார்த்தை சொல்லுகிறது. நான் உன்னோடு இருப்பேன், உன்னை ஆசீர்வதிப்பேன், சந்ததியை பெருக பண்ணுவேன். இந்த மூன்று வாக்குறுதிகளையும் ஒரே வசனத்தில் பார்க்கின்றோம். நான் உன்னோடு இருப்பேன் என்று சொல்வதும், அவர் நம்மை ஆசீர்வதிப்பார் என்று நாம் அறிவதும், நம் சந்ததியை பெருக பண்ணுவார் என்ற செய்தியை கேட்பதும் நமக்கு எவ்வளவு மகிழ்ச்சியையும் மன நிறைவையும் தருகிறது. இந்த மூன்று வார்த்தைகளையும் இந்த வாக்குத்தத்தத்தில், இந்த வசனத்தில் வாசிக்கும் முன்பு பயப்படாதே என்கின்ற ஒரு பதம் வருகிறது. பயப்படாதே, உன்னோடு கூட நான் இருப்பேன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் சந்ததியை பெருக பண்ணுவேன். இந்த மூன்று அற்புதமான வார்த்தைகளை சொல்லும் முன் பயப்படாதே என்று சொல்லுகிறார். இந்த பயப்படாதே என்று சொல்லப்படுகிற வார்த்தைக்கு முன்பதாக உள்ள வேத பகுதிகளை நாம் கவனிக்க வேண்டியது அவசியம். எந்த சூழ்நிலையில இந்த பயப்படாதே என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டு தான் செய்யக்கூடிய வாக்குறுதிகளை அவர் தருகிறார் என்றால், மிகவும் மனச்சோர்வோடு பலவிதமான மன எண்ணங்களோடு ஐயப்பாடுகளோடு ஈசாக்கு வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த வார்த்தை அவனுக்கு தரிசனத்தில் கொடுக்கப்படுகிறது. தேசமெங்கிலும் பஞ்சம். ஆபிரகாம் காலத்திலே வந்த பஞ்சத்தை போல ஈசாக்குடைய காலத்திலும் ஒரு பஞ்சம் வந்தது. ஆகவே எகிப்திலிருந்து அவர் பெலிஸ்தீ தேசத்திற்கு சென்று அங்கே குடியிருக்கிறார். கேராரூரில் குடியிருக்கிறார். அந்த கேராரூரில் அவர் குடியிருக்கிற பொழுது அந்த பஞ்ச காலத்திலே அவருக்கு மாத்திரம் ஹண்ட்ரட் பர்சன்ட் வெற்றி கிடைக்குது. விவசாயம் பண்ணுகிற போது, வயல் நிலங்களை அவர் சாகுபடி செய்கிற போது, விதை விதைத்த போது அவருக்கு நூறு மடங்கு பலன் கிடைத்ததாக ஆதியாகமம் இருபத்தி ஆறு பனிரெண்டிலே வாசிக்கிறோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு ஆசீர்வாதமான ஒரு நிறைவான ஒரு வாழ்க்கை அருமையான அற்புதமான மனிதன் ஈசாக்கு கிடைத்தது. நிறைவான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்தில் தான் அங்கே தொடர்ச்சியாக அவருடைய மனம் வேதனைப்படும்படி, மனதிலே சோர்ந்து போகும்படி, அவருடைய மனதிலே கசந்து கொள்ளும்படி சில காரியங்கள் நடப்பதை நாம் பார்க்கின்றோம். என்னெல்லாம் நடந்துச்சுன்னா, முதலாவது அந்த ஊரார் அவன் மேல் பொறாமை கொண்டார்கள். அந்த கிராமத்து மக்கள், அந்த பட்டணத்து மக்கள், அந்த ஏரியா மக்கள் இவனுக்கு ஆண்டவர் தந்திருக்கிற ஆசீர்வாதங்களை நினைத்து அவர்கள் பொறாமை கொண்டார்கள். பொறாமைப்பட்ட ஜனங்களுக்கு நடுவிலே ஈசாக்கை பார்த்து கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை தான், பயப்படாதே பயப்படாதேன்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு சில வாக்குறுதிகளை தருகிறார். மீண்டும் கடைசியாக அதை திரும்ப நாம் கவனிப்போம். பொறாமை கொண்ட மக்களுக்கு நடுவில் ஆண்டவர் சொல்கிறார், பயப்படாதே. சில நேரங்களில் பாருங்களேன், நம்ம நல்ல பிளெஸ்ஸிங்கா இருக்கிறோம், ஆசீர்வாதமா இருக்கிறோம், பண வசதியோடு இருக்கிறோம்னு சொல்லி மேலோட்டமாய் பார்க்கிற மக்கள் நம்மில் பொறாமை கொள்ளுகிறார்கள். நம்முடைய வாழ்வின் உயர்வுகளை அவர்களால் கிரகித்துக் கொள்ள முடியவில்லை, அல்லது ஜீரணித்துக் கொள்ள முடியவில்லை, அதை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நாம் எவ்வளவு பாடுகளோடு, எவ்வளவு கஷ்டத்தோடு, மிக கடினமான ஒரு சூழலிலே நாம் இந்த காரியங்கள் எல்லாம் செய்து மேலே வந்திருக்கிறோன்றது அவங்களுக்கு தெரியாது. மேலோட்டமாய் பார்க்கிற அவர்கள் நம் மேல் ஒரு பொறாமை கொள்வார்கள். இந்த பொறாமை எங்கெல்லாம் இருக்கிறதுனா வீட்டுக்குள்ளே இருக்குது பொறாமை. நம்ம கூட பிறந்திருப்பாங்க, நம்முடைய ரத்த சம்பந்த உறவு தான், நம்முடைய உடன்பிறப்பா இருக்கும், சகோதரனாகவோ சகோதரியா இருப்பாங்க. ஆனா சகோதரன் மேல வர்றத பொறுத்துக்க முடியாது, சகோதரி மேல உயர்ந்து வர்றத அவங்களால ஜீரணிக்க முடியாது. ஒரு பொறாமை, பொறாமை என்கிற பேய் பிடித்து ஆட்டுகிற மக்களுக்கு நடுவிலே நாம் இருக்கும் பொழுது நாம் சோர்ந்து போக வேண்டியதில்லை. கர்த்தர் சொல்றார், பயப்படாதப்பா. பொறாமை பிடிச்ச மக்கள் உன்னை சுற்றில் இருந்தாலும் நீ கவலையே படாத, தைரியமாயிரு, நான் உன் கூட இருப்பேன். இந்த மக்கள் அப்படிதான் இருப்பாங்க, பொறாமைப்படுவாங்க. உன்னுடைய உயர்வு பிடிக்காது, உன்னுடைய மேன்மை பிடிக்காது. அதனால நீ அதெல்லாம் நினைச்சு கவலைப்படாத, பொறாமப்படாம பட்டுட்டு போட்டோம். நம்ம படுற பாடு அவங்களுக்கு தெரியாது இல்லையா? நாம எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு நல்ல பொசிஷனுக்கு வந்திருக்கிறோம், ஒரு நல்ல வீட்டை கட்டியிருக்கிறோம், நல்ல ஒரு காரை வாங்கியிருக்கிறோம்ன்றது அவங்களுக்கு தெரியாது. நம்முடைய கடின உழைப்பை எல்லாம் அவங்க பார்க்க மாட்டாங்க, பார்த்திருப்பதற்கு வாய்ப்பு இருக்காது அவங்களுக்கு. ஆனா நம்முடைய உயர்வை பார்த்து அவர்கள் நம்ம பொறாமை கொள்வார்கள். நமக்கு விரோதமாய் என்னெல்லாம் யோசிக்கணுமோ அதெல்லாம் யோசிப்பாங்க. இன்னும் கொஞ்சம் கூடுதலா நம்முடைய வாழ்வின் செமையான அல்லது சபிஸ்டிகேட்டடான ஒரு வாழ்க்கை குறித்து அவர்கள் பொறாமை கொண்டு அந்த வாழ்க்கையில சேதம் ஏற்படுவதற்கு ஏதுவாக என்னெல்லாம் சொல்லணுமோ அத்தனையும் சொல்லுவாங்க, செய்வாங்க. ஒரு நிர்வாகத்தினுடைய உரிமையாளர் இடத்துல நல்ல பேர் இருந்தா அதை கெடுக்கிறதுக்கு என்ன வாய்ப்புன்னு பார்ப்பாங்க. எல்லா மனிதனுடைய வாழ்க்கையில இது நடக்குது. சொந்தக்காரங்க பொறாமப்படுற மக்கள் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க. சொந்த கம்பெனில, நம்ம வேலை செய்யக்கூடிய கம்பெனில நம்மோடு சேர்ந்து வேலை செய்கிற சக மனிதர்கள் மேல் பொறாம கொள்ளலாம். படிக்கிற இடத்துல நீங்க நல்லா சிறப்பா படிக்கிறீங்க பாருங்க, அதை பிடித்தம் இல்லாம அந்த படிக்கிற காரியங்களை குறித்து உங்களை ஜீர்ணிக்க முடியாம உங்க மேல பொறாமை கொள்ளக்கூடியவர்களும் இருப்பார்கள். எந்த நிலையில யாரு உங்களை பார்த்து பொறாமப்பட்டாலும் நீங்க பயப்படவே பயப்பட வேண்டாம். ஏனென்றால் கர்த்தர் சொல்லிட்டார், நீ பயப்படாதுன்னு சொல்லிட்டார். அவர் பயப்படாதுன்னு சொன்னா நம்மை காப்பாற்றுவதற்கு அவர் எப்போதும் ஆயத்தமாய் இருக்கிறார் என்று பொருள். ஆகவே இந்த பொறாமை குறித்து எங்க வாசிக்கிறோம்? ஆதியாகமம் இருபத்தி ஆறு பதினான்கு. அவனுக்கு ஆட்டு மந்தையும் மாட்டு மந்தையும் அநேக பணிவிடைக்காரரும் இருந்தபடியினாலே பெலிஸ்தர் அவன் மேல் பொறாமை கொண்டு. அதற்கு முந்தைய வசனங்களிலிருந்து நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தின் நூறு மடங்கு பலன் அடைந்தான். நூறு மடங்கு பலன். பதிமூன்றாவது வசனம் சொல்லுகிறது, அவன் ஐஸ்வர்யவானாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனான். ஐஸ்வர்யவானாக மாறினான், வர வர விருத்தி அடைந்தான், மகா பெரியவனா மாறினான். ஆட்டு மந்த மாட்டு மந்தெல்லாம் பெருகுச்சு. அவன் எதையெல்லாம் செய்தானோ அதெல்லாம் ஒரு பிளஸிங் இருந்துச்சு, அதெல்லாம் ஒரு ஆசீர்வாதம். இதை பார்த்த அந்த மக்களால, கேரூரானால ஜீரணித்துக் கொள்ள முடியல. இப்படி வந்துட்டானே இவன், எங்க இருந்தோ வந்தா நம்ம நாட்டுல வந்து தங்குனா, ஆனா அவனுக்கு மாத்திரம் இவ்வளவு ஒரு பிளஸிங் இருக்குது, ஆசீர்வாதம் இருக்குன்னு சொல்லி அவன் மேல பொறாமை கொண்டார்கள். பொறாமை பிடித்த மக்களுக்கு நடுவில் நீங்க குடியிருக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்கன்னு கர்த்தர் சொல்றார். இரண்டாவது, அங்கிருந்த அசௌரியமான சூழல் என்ன என்று கேட்டால், ஆதியாகமம் இருபத்தி ஆறு பதினைந்து, அவன் தகப்பனாகிய ஆபிரகாமின் நாட்களில் அவனுடைய வேலைக்காரர் வெட்டின துறவுகள் எல்லாம் தூர்த்து மண்ணினாலே நிரப்பி போட்டார். இந்த விளைச்சலுக்கு காரணம் என்ன? இந்த செழிப்புக்கு காரணம் என்ன? பொறாமை கொண்ட மக்களுடைய அடுத்த ஸ்டெப் பாருங்க. அவருடைய தகப்பனாகிய ஆபிரகாமுடைய காலங்களிலே ஆபிரகாமுடைய வேலைக்காரன் சேர்ந்து தோண்டிய துறவு, அங்கே நீர் வந்தது. இது இருக்கிறதுனால தான் அவன் விவசாயம் நல்லா பண்றான், தூர்த்து போடுவோம். ஒரு துறவை தோண்டுவது என்பது ரொம்ப கடினமான ஒரு காரியம் பாலைவன பகுதிகளிலே. எவ்வளவு கஷ்டப்பட்டு துறவை அவர்கள் தோண்டி இருப்பாங்க. ஆபிரகாமுடைய காலங்களில் தோண்டப்பட்ட துறவு அது ஈசாக்கு விதை விதைத்து அவன் சாகுபடி செய்வதற்கு போதுமான நீர் ஊற்றை தந்து கொண்டிருந்தது. அதிலிருந்து தான் நீரை எடுத்து அவர்கள் அந்த விளைச்சலை கண்டார்கள். பொறாமை கொண்ட மக்கள் என்ன பண்றாங்க? அந்த துறவை தூத்து போடுவதற்கு திட்டமிட்டு தூத்து போட்டார்கள். அங்கே துறவு தூர்க்கப்பட்டு விட்டது. ஐயோ பரிதாபம்! அதை நம்பி இருந்தா இந்த மனிதன் ஈசாக்கு. அடுத்த சீசன்ல விவசாயம் பண்ண முடியாது, விதை விதைச்சா பலன் கொடுக்க முடியாது, காரணம் தண்ணி இல்லை, அந்த துறவு மூடப்பட்டு விட்டது. உங்களுடைய வளர்ச்சி பிடிக்காம, உங்களுடைய உயர்வு பிடிக்காம, உங்களுடைய ஆசீர்வாதமான வாழ்க்கையை பொறுத்து கொள்ள முடியாத சத்துருக்கள் உங்களுடைய ஆசீர்வாதத்தை தடை பண்ணுவதற்கு சில காரியங்களை செய்யலாம். அண்டர் கிரவுண்ட் வேலை பார்க்கலாம், உங்களுடைய ஆசீர்வாதத்தை கெடுக்க நினைக்கலாம், உங்களுடைய நன்மையை சீரழிக்க நினைக்கலாம். எனது அருமை சகோதர சகோதரிகளே, என்ன செஞ்சாலும் நீங்க பயப்படாதீங்க. உங்களுக்கான வரத்து உங்களுக்கான சூழலை அவங்க தடுத்து போடலாம், அதை அடைச்சு போடலாம். உங்களுக்கு வரவேண்டிய அந்த ஆசீர்வாதத்தை தடுத்து நிறுத்துறதுக்கு அவங்க முயற்சி பண்ணலாம். Don't worry about that. ஆண்டவர் சொல்றார், நான் உன்னோட இருக்கப்பா, பயப்படாதப்பா, நீ பயப்படாதே அப்படின்னு சொல்றார். இரண்டாவது, ஏற்கனவே நமக்கு இருக்கிற நல்ல சூழல், நல்ல வாய்ப்பு, நல்ல சந்தர்ப்பம், அதை கெடுக்கிறது. அப்படி எவ்வளவு பேர் இருக்கிறாங்கல்ல, நமக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை, வாய்ப்புகளை சீரழிக்கும்படிக்கு, அதை கெடுத்து போடும்படிக்கு மக்கள் கூட்டம் எழும்புகிறது. இரண்டாவது. மூன்றாவது, அவனுக்கு இருந்த அசௌரியம் என்ன? அதாவது எந்த நிலையில கர்த்தர் பயப்படாதுன்னு சொன்னார்னா, முதலாவது அவன் மேல் பொறாமை கொண்ட மக்களுக்கு நடுவிலே அவன் இருந்தான், ஆகவே பயப்படாதுன்னு சொன்னார். இரண்டாவது, ஏற்கனவே ஆபிரகாமுடைய காலங்களில் வெட்டப்பட்ட துறவு, தோண்டப்பட்ட துறவு, அதை தூர்த்து போட்டு விட்டார்கள். அவனுக்கான வாய்ப்பை நிறுத்திவிட வேண்டும் என்று முயற்சித்து திட்டமிட்டு செய்து விட்டார்கள். இந்த சூழ்நிலையில நீ பயப்படாத. மூன்றாவது, ஆதியாகமம் இருபத்தி ஆறு பதினாறு, அபிமெலேக்கு ஈசாக்கை நோக்கி, நீ எங்களை விட்டு போய்விடு, எங்களை பார்க்கிலும் மிகவும் பலத்தவனானாய் என்றார். மூணாவது பாருங்க, துரத்துறாங்க. போயிடு, என் எல்லையில நிக்காத, துரத்துறாங்க. முதலாவது அவர்கள் பொறாமை கொண்டார்கள், இரண்டாவது துறவை தூர்த்து போட்டார்கள், இப்பொழுது துரத்துகிறார்கள். இங்க இருந்தா தானே ஆசீர்வாதமா இருப்பான், இங்க இருந்தா தானே பெரிய ஆளா இருப்பான், துரத்திடுவோம். துரத்துனாங்க. வெகு காலத்துக்கு முன்னாடி என்னுடைய நண்பர் ஒருவர் புனேல ஒரு கல்லூரியில வேலைக்கு சேர்ந்தார். நான் நினைக்கிறேன் அப்பொழுது நான் சொல்லுவது இருபது ஆண்டுகளுக்கு முன்பதாக. அவருக்கு சம்பளம் ஒரு பனிரெண்டாயிரம் ரூபாய் இருக்கும். அவர் ஒரு இந்து மார்க்கத்தை சார்ந்தவர் தான். நான் சொன்னேன், பிரதர் எங்க இருந்தாலும் அங்க ஒரு சர்ச்சுக்கு போயிடுங்கன்னு கேட்டுட்டு இருந்தேன். அப்போ அவர் அந்த இடத்துல போகிறதுக்கு முன்பதாக என்னிடத்துல ஒரு முகவரியை வாங்கி சென்றார். அது கிருபாசனம் திருச்சபையினுடைய முகவரி புனேல. அந்த ஆலயத்திலே போய் ஆராதனைக்கு இந்த முதல் ஞாயிற்றுக்கிழமை போக வேண்டும். எப்படியோ போய்விட்டு வந்தார். அங்க இருக்கிற போதகரையும் அவர் சந்திக்கவில்லை. அடுத்த ஞாயிற்றுக்கிழமை அந்த கல்லூரி நிர்வாகம் சொன்னது, ஞாயிற்றுக்கிழமை வேலை இருக்கிறது இருக்க வேண்டும். இவர் சொன்னார், நான் சர்ச்சுக்கு போறேன்னு சொன்னார். அந்த கல்லூரி நிர்வாகத்தினர் முக்கியமான நபர் சொன்னார், உன் பேர் இந்து பேரா இருக்கு, நீ சர்ச்சுக்கு போறேன்னு சொல்றியே, நீ இந்து ஆனா கிறிஸ்தவன் மார்க்கத்தின்படி ஆலயத்துக்கு போறேன்னு சொல்றாயே என்று அவர் கேட்டார். அவர் சொன்னார், எனக்கு இயேசு ரொம்ப பிடிக்கும், மதம் வேறு மார்க்கம் வேறு, ஆகவே இயேசு கிறிஸ்துவுடைய அன்பை நான் அறிந்து கொள்வதற்கு ஆலயத்துக்கு போயே ஆக வேண்டும் என்று சொன்னார். அப்படி சர்ச்சுக்கு தான் போகணும்னு நினைச்சேன்னா உனக்கு இங்க வேலை இல்லைன்னு சொன்னார் அந்த மனிதர். அவ்வளவுதான். இந்த சகோதரன் ஒரு பேப்பர் எடுத்தார், ரிசைன் லெட்டர் எழுதி கொடு, ராஜினாமா கடிதம் எழுதி கொடுத்து விட்டு எனக்கு இந்த வேலையில் உடன்பாடு இல்லை என்று திரும்பி வந்து விட்டார் சென்னைக்கு. எனக்கு வந்த உடனே சொன்னார், பிரதர் இந்த மாதிரி சொன்னாங்க, வேலையை ரிசைன் பண்ணிட்டேன். மறுபடியும் ஜெபித்தோம், ஆண்டவர் கிருபையாக குவைத்தில் ஒரு வேலை கொடுத்தார். நல்ல சேலரி, நான் நினைக்கிறேன் ஒரு அறுபதனாயிரம் ரூபாய் சம்பளம் இருக்கும் அந்த நாட்களில். ஃபிளைட் டிக்கெட்லாம் ஃப்ரீயா அவருக்கு கொடுத்து கூப்பிட்டாங்க, வேலை செய்தார். அதன் பிறகு அமெரிக்க ஐக்கிய தேசத்தில் அவருக்கு வேலை கிடைச்சது. இப்பொழுதும் அமெரிக்காவில் தான் இருக்கிறார். இந்த நிகழ்வை நான் நினைப்பேன் அடிக்கடி. அந்த பனிரெண்டாயிரம் ரூபாய் சம்பளத்துல வேலை செய்வதற்கு நீ சர்ச்சுக்கு போனா நீ போயிடலாம், வேலையே கிடையாதுன்னு துரத்துனான் அந்த மனுஷன். ஆனா துரத்துனதுனால என்ன நடந்துச்சுன்னா இவருடைய வாழ்க்கையே மாறினது. இன்றைக்கும் அமெரிக்க ஐக்கிய தேசத்துல அவர் பொருளாதார ரீதியாக நல்ல நிலையில் இருக்கின்றார். துரத்தலாம், சிலர் உங்களை துரத்தலாம், உங்களுக்கான ஆசீர்வாதத்தை இல்லாம பண்றதுக்கு என்னெல்லாம் முயற்சி பண்ணணுமோ அத்தனையும் பண்ணலாம். கவலையே படாதீங்க. அந்த சூழ்நிலை தான் ஆண்டவர் சொல்றாரு, பயப்படாதே ஈசாக்கு, பயப்படாதப்பா. பொறாமப்படுறாங்களா? பயப்படாத. இந்த துறவை தூத்து போடுறாங்களா? பயப்படாத. துரத்துறாங்களா? பயப்படாத. நாலாவது என்னன்னா, ஆதியாகமம் இருபத்தி ஆறு பத்தொன்பது இருபது வசனங்களை வாசிக்கின்றேன். ஈசாக்குடைய வேலைக்காரர் பள்ளத்தாக்கிலே வெட்டி அங்கே சுரக்கும் நீரூற்றை கண்டார்கள். கேராரூர் மேய்ப்பர் இந்த தண்ணீர் தங்களுடையது என்று சொல்லி ஈசாக்குடைய மேய்ப்பருடனே வாக்குவாதம் பண்ணினார்கள். அவர்கள் தன்னோடு வாக்குவாதம் பண்ணினபடியினால் அந்த துறவுக்கு ஏசேக்கு என்று பெயரிட்டான். இப்போ துரத்தப்பட்ட பிறகு இன்னொரு இடத்துல போய் துறவை தோண்டுனா நல்ல தண்ணி கிடைச்சிட்டுது. நல்ல தண்ணி கிடைச்ச சந்தோஷத்துல இருக்கும்போது அந்த துறவையும் அந்த ஊருக்காரங்க அபகரித்துக் கொள்கிறார்கள். உங்களுடைய கைகளின் பலன், நீங்க பிரயாசப்பட்டது, நீங்க கஷ்டப்பட்டது தான். ஆனா அத அவர்கள் அபகரித்துக் கொள்கிறார்கள். எத்தனை நேரங்களில் உங்க கைகளின் பிரயாசத்தை மற்றவங்க அபகரிக்கிறாங்க பாருங்க. பயப்படாதீங்க. மேல இருந்து ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கிறாரு, எப்படி விடுவார்? உங்களுக்கு வர வேண்டிய சொத்து, உங்களுக்கு வர வேண்டிய பங்கு, உங்களுக்கு வர வேண்டிய பாக்கியம் மற்றவர்கள் அபகரித்துக் கொள்கிறார் என்று வேதனைப்படுகிறீர்களா? அதெல்லாம் மறந்துருங்க, வேதனை எல்லாம் மறந்துருங்க. ஆண்டவர் சொல்ற, பயப்படாதப்பா, உனக்குன்னு ஒரு ரெகொபோத்து இருக்கு, நான் உனக்கு தருவேன். அடுத்த வாசிக்கும் போது, ஏன்னா இது அவங்க அபகரிக்கும் போதுதான் அடுத்து நீங்க பார்த்தீங்கன்னா அவன் சொல்றான், அடுத்து ஒரு துறவு வெட்டினானா, அதை பற்றி யாரும் வாக்குவாதம் பண்ணல, யாரும் பக்கத்துல வரல, அதனால அதுக்கு ரெகொபோத்துன்னு பேர் வச்சான்னு இருக்கு. இப்போ நான்காவதாக அவர்கள் வெற்றின துறவை அபகரிக்கிறார்கள். உங்களுடைய சொத்து, உங்களுக்கான சம்பத்தை யாரும் அபகரிச்சுட்டாங்களா? உங்களுக்கு வரவேண்டிய ஆசீர்வாதத்தை மற்றவங்க பிடுங்கிக்கிட்டாங்களா? கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க. நாலாவது. அஞ்சாவது ஏன் பயப்படாதேன்னு அவர் சொல்றாரு அப்படின்னா, வாக்குவாதம், ஆர்கியூமெண்ட். அதை நான் வாசித்த வேதவசனத்திலையும் பிற்பாடும் நம்ம பார்க்க முடியும். நான் வாசிக்கிறேன் உங்களுக்காக. ஆதியாகமம் இருபத்தி ஆறு இருபத்தி ஒன்று. வேறொரு துறவை வெட்டினார்கள், அதை குறித்தும் வாக்குவாதம் பண்ணினார்கள், ஆகையால் அதற்கு சித்னா என்று பெயரிட்டார்கள். ஏசேக்குல அந்த வெட்டின துறவை அபகரித்துக் கொண்டார்கள். சித்னாவில எப்படித்தான் இந்த ரெண்டு இடத்துலையுமே அபகரித்துக் கொண்டதோடு கூட மாத்திரம் இல்ல, வாக்குவாதம் ஏற்பட்டது. உங்களோட சண்டைக்கு நிப்பாங்க, ஆர்கியூ பண்ணுவாங்க, உங்களோட மோசமா நடந்துக்குவாங்க. பயப்படாதீங்க, விட்டு கொடுத்துருங்க, விட்டு கொடுத்துருங்க, பயப்படாம இருங்க. ஆண்டவர் ஒருத்தர் மேலிருந்து பார்க்கிறாரு இல்ல, நீங்க ஆர்கியூ பண்ண வேண்டாம், அவங்களோட சண்டைக்கு போக வேண்டாம், விட்டுருங்க, விட்டுருங்க, அவர் பார்த்துப்பார். மேலிருந்து ஒருத்தர் பார்க்கிறார், அவன் அவனுடைய செய்களுக்கு தக்க பலனை அவர் கட்டாயம் செய்வார். தமிழ்ல ஒரு பழமொழி இருக்குது, அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும்னு. அது உண்மைதான். அந்த காலங்கள்ல ராஜாக்கள் விசாரிப்பாங்க, அன்னைக்கே தூக்கு தண்டனை, சாப்டர் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஆனா கடவுள் எல்லாத்தையும் பார்த்துட்டே இருப்பார், விளையாட விடுவார். தீர்க்க தரிசன புத்தகத்துல ஒரு வசனம் இருக்கு, இப்படி கொழுக்க வைத்து அடிப்பார்னு. இவ்வளவு தப்பு பண்ணி ஒண்ணும் நடக்கலையே நினைச்சிடாதீங்க, பார்த்துட்டே இருக்காரு, சரியான சமயத்துல அடிப்பார். ஆகவே சத்துருக்கள் ஆர்கியூ பண்றாங்களா, வாக்குவாதம் பண்றாங்களா, சண்டைக்கு நிக்கிறாங்களா, நீங்க ஏன் சஞ்சலப்படணும், நீங்க ஏன் கவலைப்படணும்? கவலைப்படாதீங்க பிரதர் சிஸ்டர், பயப்படாதீங்க. அவர் பார்த்துட்டே இருக்கிறாரு. அவங்க உங்களுக்கு கொடுக்கக்கூடிய கஷ்டங்களை, அவங்க படுத்துற பாடுகளை, உங்களை படுத்துற பாடுகளை எல்லாம் தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார். அவங்களோட சண்டைக்கு வர்றாங்க, வாக்குவாதம் பண்றாங்க, அதெல்லாம் மேல ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கிறார். எல்லாத்தையும் மாற்றுகிற வலிமையும் ஆற்றலும் ஆண்டவரிடத்தில் இருக்கிறது. வாக்குவாதம் பண்ணினவங்களா வெட்கி போவாங்க, வெட்கப்பட்டு போவார்கள். ஆகவே அதை குறித்து நீங்க கவலைப்பட வேண்டாம். நீங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருங்க, தைரியமா இருங்க. ஆண்டவர் மகிமையானவைகளை நம்முடைய வாழ்வில செய்வார். எனது அருமை சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே நான் உங்களுக்கு இந்த வார்த்தைகளை சொல்லும் பொழுது சந்தோஷப்பட்டு சொல்லுகிறேன், மகிழ்ச்சியோடு சொல்லுகிறேன். இந்த ஐந்து காரியங்களை நீ பாருங்க. ஏன் பயப்படாதேன்னு சொல்றார்? ஆதியாகமம் இருபத்தி ஆறு இருபத்தி நாலுல பயப்படாதேன்னு அவர் சொன்னதுக்கு காரணம், பயப்படாதேன்னு சொல்லிட்டு சில மூன்று விஷயங்களை சொல்றாரு. பயப்படாதேன்னு சொன்னதுக்கு காரணம் என்னன்னா, ஏற்கனவே அவங்களுடைய லைஃப்ல நடந்த காரியங்கள்லாம் அவருடைய மனசை வேதனைப்படுத்தக்கூடியதா இருந்துச்சு. ரெகோபோத்துக்கு பிறகும் ஒரு துறவை தோண்டுகிறார், அங்கே வாக்குவாதம் பண்றதுக்கு ஒருத்தர் இல்ல. ஆகவே இதுக்கு ரெகோபோத்துன்னு பேர் வச்சாரு. இதுக்கு பிறகு இந்த பிரச்சனை வருமானு நினைச்ச அந்த ஈசாக்குடைய லைஃப்ல ஆண்டவர் தரிசனம் கொடுத்து, கவலைப்படாதப்பா, இனி இந்த பிரச்சனை இருக்காது. உன் மேல பொறாம கொண்டிருக்கலாம், உன்னை துரத்தி அடிக்கலாம், உன் துறவை அபகரித்துக் கொள்ளலாம், உன் துறவை தூத்து போடலாம், உன் துறவை குறித்து உன்னுடைய செயல்பாட்டை குறித்து ஆர்கியூ பண்ணலாம், வாக்குவாதம் பண்ணலாம். இந்த சூழ்நிலையில நீ பயப்படாத. அதை சொல்லிட்டு ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னோடு இருப்பேன் சொல்றாரு. பெலிஸ்தர்களோடு நிறைய பேர் வரலாம், அபிமெலேக்கோடு பெருங்கூட்டம் வரலாம், நான் உன் கூட இருப்பேன் அப்படின்றார் ஆண்டவர். நான் உன் கூடவே இருப்பேன், நீ கவலையப்படாத. அபிமெலேக்கு வந்தா என்ன, பெலிஸ்தர்கள் வந்தா என்ன, கேராரூர் வந்தா என்ன, மேய்ப்பர்கள் அந்த மேய்ப்பர்கள்லாம் ஒண்ணு சேர்ந்து வந்தால் என்ன, வானத்தையும் உண்டாக்கிய தேவாதி தேவனா இருக்கிற நான் உன் கூட இருக்கிறேன் ஈசாக்கு, ஈசாக்கே நான் உன் கூட இருக்கிறேன், நீ கவலையப்படாதேன்னு சொல்றார் ஆண்டவர். பயப்படாதே, நான் உன்னோடு இருப்பேன். அது மாத்திரம் இல்ல, இவ்வளவு தடைகளை கொடுத்தாலும் நான் உன்னை ஆசீர்வதிக்கிற கர்த்தர், உன்னை ஆசீர்வதிப்பேன் அடுத்து சொல்றார். அப்புறம் மூணாவது சொல்றாரு, உன் சந்ததியை நான் பெருக பண்ணுவேன். உன் கல்யாணம் பண்ணதே நாற்பது வயசுல, நாற்பது வயசுலதான் திருமண வாழ்க்கையே வருது ஈசாக்குக்கு. ஆண்டவர் சொல்றாரு, உன் சந்ததியை பெருக பண்ணுவேன். ரெண்டு பிள்ளைகளை கர்த்தர் ஈசாக்கு கொடுத்தார். ரெண்டு பிள்ளைகளை ரெண்டு ஜாதியா மாத்தினார் ஆண்டவர். இன்னைக்கும் இஸ்ரேலர் இஸ்மவேலர் இந்த ரெண்டு பெரும் கூட்டம். ஆண்டவர் சொன்னார், சந்ததியை பெருக பண்ணுவார், பெருக பண்ணினார். ஆகவே நீங்க பயப்படாதீங்க, கர்த்தர் உங்களோடு இருப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை பெருக பண்ணுவார். சரி, இந்த வாக்குத்தத்தங்கள் என் வாழ்க்கையில நிறைவேறணும்னா என்ன பண்ணணும் என்றால், அதுக்கு ஒரே வசனத்துல ரெண்டு காரியங்கள் நம்முடைய கவனத்தை ஈர்க்கின்றன. ஆதியாகமம் இருபத்தி ஆறு இருபத்தி ஐந்து. அங்கே அவன் ஒரு பலிபீடத்தை கட்டி கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டு அங்கே தன் கூடாரத்தை போட்டான். அவ்விடத்தில் ஈசாக்கின் வேலைக்காரர் ஒரு துறவை வெட்டினார்கள். ரெண்டு விஷயம் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம். துறவை வெட்டினார்கள், பலிபீடம் செய்யப்பட்டது. ஈசாக்குக்கு இந்த வாக்கு தத்தங்கள் அப்படியே நிறைவேறினதற்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, கடின உழைப்பை வெளிப்படுத்துகிறவன் ஈசாக். நம்மில் அநேகர் வெறும் ஜெபம் தான் பண்றோம். ஒரு பத்து ஊழியக்காரங்களுக்கு ஃபோன் பண்ணி ஜெபம் பண்ண சொல்லிட்டா முடிஞ்சு போச்சு, எல்லாம் சக்சஸ் ஆயிடும்னு நினைக்கிறோம். ஊழியக்காரருடைய ஜெபங்களை ஆண்டவர் கேட்கிறார், இல்லைன்னா சொல்லல. நீங்க செய்யற ஜெபத்தை ஆண்டவர் கேட்கிறார், இல்லைன்னு சொல்லல, மறுப்பதற்கு இல்லை. ஆனால் நாம கடின உழைப்பை வெளிப்படுத்தணும். தேவனுடைய ஆசீர்வாதத்தை அனுபவிப்பதற்கு வேலை செய்யாம சோம்பலா இருக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு தேவன் எப்படி அற்புதம் செய்வார்? அப்படி ஒரு நாளும் ஒரு காலும் செய்யவே மாட்டார். உங்களுடைய வாழ்க்கையில தெய்வத்தினுடைய ஆசீர்வாதத்தை பார்க்கணும்னா, கர்த்தர் உங்களோடு இருக்கணும்னா, உங்க சந்ததியை அவர் பெருக பண்ணணும்னா கடின உழைப்பை வெளிப்படுத்துங்கள். புதிய ஏற்பாட்டுல பவுலடிகள் சொல்லுகிறார் தெசலோனிக்கே சபைக்கு, வேலை செய்ய மனதில்லாதவன் சாப்பிடாதிருக்க கடவன். நான் பார்த்த அளவுல நிறைய பேரு ஆண்டவர் ஒரு மந்திரவாதி மாதிரி பாக்குறாங்க. அவர் நினைச்சா கொடுத்துருவாரு, ஜெபம் பண்ணா கொடுத்துருவாரு, ஃபாஸ்டிங் போட்டா கிடைச்சிரும். தவறான ஒரு அபிப்பிராயம். உழைப்பதற்கான பலன் உங்களுக்கு இருக்கிறது, ஓடி ஓடி உழைப்பதற்கான சத்துவம் இருக்கு, நல்ல ஞானத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார், நல்ல கை காலை கொடுத்திருக்கிறார். நீங்க வேலை செய்யணும். அந்த வேலையை கர்த்தர் ஆசீர்வதிச்சு உங்களை பயம் இல்லாம வாழ பண்ணுவார். ரெண்டாவது, இந்த வாக்குத்தத்தத்தை அவன் பெற்றுக்கொண்ட பிறகு பாருங்க, அவன் பலிபீடத்தை கட்டி ஆண்டவரை தொழுது கொண்டான் இருக்கு. ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை கொடுங்க. வேலை வேலை வேலையில ஓடிடாதீங்க, வேலையும் செய்யணும். அதே சமயத்துல தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை நீங்க தொழுது கொண்டு அவருடைய நாமத்தை நீங்க கனப்படுத்தணும். அப்படி செய்வீர்களே ஆனால் இந்த ஆண்டவருடைய மகத்துவமான ஆசீர்வாதங்களை, நன்மைகளை நீங்கள் கண்டு அவரை துதிக்க முடியும், ஆராதிக்க முடியும். அவருக்காக நீங்கள் ஆசீர்வாதமான பாத்திரங்களாக விளங்க முடியும். ஈசாக்கை ஆசீர்வதித்து உயர்த்தின அந்த ஆண்டவர் உங்களையும் ஆசீர்வதிப்பார். பயப்படாதே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மூன்று விஷயத்தை சொல்றார். நீங்க பயப்படக்கூடாது. இன்னைக்கு இந்த காலையில இந்த நாளில ஒருவேளை இந்த செய்தியை பிறகு தாமதமா நீங்க பார்க்கலாம், மத்தியானம் பாக்குறீங்களோ, இரவு பாக்குறீங்களோ, எந்த நேரம் பாக்குறீங்களோ, ஆண்டவர் சொல்ற வார்த்தை, பயப்படாத மகனே மகளே, நீ பயப்படாத, நான் உன் கூட இருக்கிறேன்ப்பா, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னை பெருக பண்ணுவேன், கவலைப்படாதன்ற. பொறாம கொள்ளலாம், நீங்கள் துரத்தி அடிக்கப்பட்டிருக்கலாம், உங்க துறவை தூர்த்து போட்டிருக்கலாம், நீங்கள் வெட்டிய துறவை அபகரித்துக் கொண்டிருக்கலாம், உங்களோட சண்டைக்கு வந்திருக்கலாம், ஆர்கியூ பண்ணி இருக்கலாம். என்ன நடந்தாலும் சரி, பயப்படாதீங்க, கர்த்தர் உங்களோடு இருக்கிறார், உங்களை அவர் ஆசீர்வதிப்பார். ஜெபம் பண்ணுவோமா? நேசிக்கிற எங்கள் பரலோக தந்தையே, இந்த எளிய அருமையான ஆசீர்வாதமான ஆண்டவரை வேலைக்காக நன்றி. யாரெல்லாம் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ, பார்த்து கொண்டிருக்கிறார்களோ, அவர்களுக்கு பயப்படாதே என்ற ஒரு வார்த்தையின் மூலமாக ஆசீர்வாதத்தையும் நீர் கூட இருப்பதையும் பெருக்கத்தையும் நீர் நினைவூட்டுகின்றீர். ஆண்டவர், இந்த வசனத்தை கேட்டிருக்கிற பிள்ளைகள் அத்தனை பேருக்குள்ளும் அந்த ஆசீர்வாதம் வரட்டும் என்று நான் பிரார்த்தனை செய்கின்றேன். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் விசுவாசத்தோடு இந்த வார்த்தைகளை சுதந்திரித்துக் கொண்டு உமக்காக வாழ உதவி செய்யும். நீ அப்படி செய்கிறதற்காக நன்றி. தெய்வீக அனுகிரகம், கிருபை, தயவு, காருண்யம் உம்முடைய பிள்ளைகளை மூடட்டும். எல்லா துதி கன மகிமை யாவும் ஒருவருக்கே செலுத்துகின்றோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.